அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஒரு மரத்தின் வேர்களும் விழுதுகளும் பலமாக இருந்தால் அந்த மரத்தை எத்தகைய புயலும் அசைத்து கூட பார்க்க முடியாது. அப்படித்தான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கமும். இந்த இயக்கத்தில் கோடிக்கணக்கான தொண்டர்கள் விசுவாசமிக்க வேர்களாகவும் லட்சக்கணக்கான நிர்வாகிகள் திறன்மிக்க விழுதுகளாகவும் இருக்கின்றவரை இந்த இயக்கத்தை எவரும் எப்பொழுதும் எதுவும் செய்துவிட முடியாது. மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் சொன்னது போல இன்னும் நூறாண்டுகள் கடந்தாலும் இந்த இயக்கம் தனது மக்கள் பணியை செவ்வனே செய்து கொண்டுதான் இருக்கும். அதற்கு அச்சாரமாக எதிர்வரும் இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் நாற்காலியில் அமர்த்த கோடான கோடி தொண்டர்களும் இந்த புத்தாண்டில் சபதம் ஏற்கின்றோம். நன்றி, வணக்கம்.